சேலம் மாவட்டத்தில் டாஸ்மாக் வியாபாரம் குறைஞ்சு போச்சா சேலம் மாவட்டத்தில் டாஸ்மாக் வியாபாரம் குறைஞ்சி போச்சா தஞ்சாவூர்ல குறைஞ்சி போச்சா என்னது விசாரிங்க இதெல்லாம் என்ன நம்பர் ஒன் எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியில் வருகிறது நம்பர் ஒன் முதலமைச்சரின் ஆட்சியில் வருது எதுல நம்பர் ஒன் எந்த தகுதியும் இல்லாத இந்த நிலத்திலே ஒருவர் முதலமைச்சர் ஆயிருக்கார் என்றால் அதில் நம்பர் ஒன் நம்ம ஒன்னு தான் ஒரு வீரனை எதிர்க்க அருவாக்கம்ப தூக்கிட்டு வருவாங்கன்னா அவதூற தூக்கிட்டு வர்றாங்க வயிற்றுக்கார கொடுமை கொடுமை அப்ப என்ன நடக்குது எதற்காக பஞ்சமர நிலம் வருதுங்கிறது நீ புரிஞ்சுக்கணும் அப்ப அவர் என்ன பண்றாங்க இந்த பாரு இதே செங்கல்பட்டுல இதே செங்கல்பட்டுல ஆயிரத்தி எண்ணூத்தி பேர் ஒரு சட்டம் இருக்குது இந்த ஒப்பந்த மீறல் சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்பதுல கொண்டு அந்த சட்டப்படி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதுல என்ன பண்றான் இதே செங்கல்பட்டுல ஒரு குற்றமும் செய்யாதவர்களை உடன்பாட்டு மீறல் ஒப்பந்த மீறல் ஒன்பதனாயிரம் பேரை தண்டிச்சிட்றான் அந்த தண்டிக்கப்பட்ட மக்கள் வாழ்ந்த நிலத்தில் இருந்துதான் அவர்கள் இழந்த உரிமை உள்ள நிலத்தை நாம் கேட்டு போராடி கொண்டிருக்கிறோம் இப்ப ஒன்பாயிரம் தண்டிக்கப்பட்டிருக்காங்க நாம் பெரியார் என்று சொல்ல வேண்டும் என்றால் உண்மையிலே தமிழர்கள் பெரியார் என்று போட்ட வேண்டும் என்றால் தவிச்ச வாய்க்கு குடிக்க தண்ணி கொடுத்த எங்களுக்கு குடிக்க தண்ணி கொடுத்த எங்களுக்கு பெண்ணி குக்கவர்களை தான் நாங்கள் பெரியார் என்று கொண்டாடி வேணும் சொந்த சொத்தை வித்துட்டு வந்து அணைய கட்டி கொடுத்தான் இவன் சொந்த சொக்க பாதுகாக்க ஒரு துணையை கட்டி விட்டு போயிட்டாப்ல எங்க அண்ண ஏர்போர்ட் மூர்த்தி கிட்ட வந்து இந்த விவரங்களை எல்லாம் படிச்சு காட்டப்படும் மறுபடியும் உள்ள இருந்து ஆரம்பிக்க போறீங்களா ஐயோ மறுபடியும் பிரச்சனையா அப்படின்றாப்ல சரி அதனால விடுறேன் கருமத்து ஏன்னா இதுல என்னென்ன இருக்குன்னா எவன் எவ்வளவு சொத்த ஆட்டையை போட்டிருக்காங்கிற பட்டியல் இருக்கு பன்னெண்டு லட்சம் ஏக்கர்ல அது அப்புறம் வாரு இப்ப இதுக்கு வந்துடுறேன் முடிச்சுக்கிறேன் இப்ப இந்த நிலையில் இந்த நிலையில் இந்த மக்களுக்கு உரிய உரிமை கிடைக்க என்னடா வழின்னு பார்க்கறது இந்த நிலையில் இருந்து இவர்களை மீட்க காக்க என்ன வழி இவர்கள் கல்வி கற்க முடியவில்லை அதற்கு காரணம் பொருளாதாரம் இல்லை பொருளாதாரத்தில் வலிமை அடைய முடியாததற்கு காரணம் நிலம் இல்லை இதுதான் அவரு அவர் தெரிந்துகிட்டது அப்ப அப்ப என்ன பண்ண வேண்டியது கொஞ்ச நீளம்